சகோதரர்களே, தோழர்களே, அச்சம் வேண்டாம், கவலை வேண்டாம், பீதி அடையாதீர்கள். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி, இதை நாம் கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. HMP தீநுண்மி சாதாரண சளி தொற்று, வதந்தியும் உண்மையும். இந்தியாவில் மூலை முடுக்கெல்லாம் பாரபட்சமின்றி கடந்த 25 ஆண்டுகளாக வியாபித்த மிக சாதாரண சளி தொற்றுதான் இப்போது HMP தீ நுண்மி ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ் என்ற பெயரில் பரிதுபடுத்தப்படுகிறது. சீனாவில் திடீரென அந்த பாதிப்பு அதிகரித்ததை தொடர்ந்து கரோனா போன்ற பேரிடர் சூழல் உருவாகிவிடுமோ என்ற அச்சம் உலக நாடுகளை ஆட்கொண்டதே அதற்கு காரணம். ஆனால் சீனாவிலும் பனிக்காலத்தில் பரவும் வழக்கமான நோய் தொற்றுதான் இது என்று அந்நாட்டு சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. கூட்ட நெரிசலில் 6 பக்தர்கள் பலி. திருப்பதி செல்லுகிறார் சந்திரபாபு நாயுடு. திருப்பதியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பக்தர்கள் 6 பேர் பலியானதை தொடர்ந்து ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு இன்று வியாழக்கிழமை திருப்பதி செல்கிறார். திருப்பதி திருமலையில் வைகுண்ட ஏகாதசியின் போது ஏழுமலை யானை தரிசிக்க வைகுண்ட வாயில் வழியாகச் செல்ல புதன்கிழமை இரவு 9 மணி அளவில் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்ட போது அவர்கள் முண்டியடித்து கொண்டு செல்ல முயன்றனர். அப்போது கூட்ட நெரிசலில் ஏற்பட்டு மூச்சு திணறலால் பலர் காயமடைந்தனர். அவர்களில் சுமார் 25க்கும் மேற்பட்டோர் ஆம்புலன்ஸ் மூலம் திருப்பதி ருயா அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு 6 பேர் உயிரிழந்தனர். இவர்களில் தமிழகத்தின் சேலத்தை சேர்ந்த மல்லிகா உள்பட 5 பெண்கள் அடங்குவர். பலர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. நாம் அனைவரும் காயப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் அனைவருக்காகவும் துவா செய்வோமாக. அவர்கள் இன்ஷா அல்லாஹ் கூடி சீக்கிரத்தில் பயனடைவார்கள் என்று நம்புவோமாக. இறைவனுடைய அருள் அவர்களுக்கு இருக்கும் என்பதையும் நாம் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். நன்றி. ஆந்திரா மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்ததுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோருக்கு ஆறுதல் கூறினார். இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்த காவல்துறையினருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து இன்று அவர் திருப்பதி திருமலை தேவஸ்தானுக்கு சென்று இந்த சம்பவம் தொடர்பாக ஆய்வு நடத்தவிருக்கிறார். மேலும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரையும் சந்திக்கவிருக்கிறார். திருப்பதியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானோரின் குடும்பத்தினருக்கு பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இபிஎஸ் உறவினர்களின் நிறுவனங்களில் மூன்றாவது நாளாக வருமான வரித்துறை சோதனை. ஈரோட்டில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் உறவினர்களின் நிறுவனங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் மூன்றாவது நாளாக சோதனை மேற்கொண்டுள்ளனர். அதேபோல் சென்னை தேனாம்பேட்டை பூக்கடை, திருவொற்றியூர், சாத்தங்காடு உள்ளிட்ட பகுதிகளில் கட்டுமானம் மற்றும் மெட்டல் நிறுவனங்களுக்கு சொந்தமான 6க்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. ஈரோடு செட்டிப்பாளையம் தெற்கு ஸ்டேட் வங்கி நகரில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் உறவினர்களான என். ராமலிங்கம் என்பவருக்கு சொந்தமான கட்டுமான நிறுவனத்தில் வருமான வரித்துறையினர் செவ்வாய்க்கிழமை சோதனை நடத்தினர். தொடர்ந்து ஈரோட்டில் உள்ள தலைமை அலுவலகம் மற்றும் கஸ்பாபேட்டையில் உள்ள அவரது வீட்டில் கோவையில் இருந்து காரில் வந்த 10க்கும் மேற்பட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் மூன்றாவது நாளாக வியாழக்கிழமை சோதனை நடத்தி வருகின்றனர். ராமலிங்கம் தலைவராக பதவி வகிக்கும் பரவள்ளி கிழக்கு அரவை ஆலை ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை அருகே பூனாச்சி பகுதியில் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனங்களின் முதன்மை இயக்குநராக எடப்பாடி பழனிசாமியின் சகோதரி மகன் வெற்றிவேல் உள்ளார். இந்த நிறுவனத்திலும் வருமான வரித்துறை அதிகாரிகள் புதன்கிழமை சோதனை நடத்தினர். இதேபோல முள்ளாம்பரப்பு பகுதியில் செயல்பட்டு வரும் செல்வசுந்தரம் என்பவருக்கு சொந்தமான கட்டுமான நிறுவன தலைமை அலுவலகம் மற்றும் ரகுபதி நாயக்கன்பாளையத்தில் உள்ள அவரது வீட்டிலும் சோதனை தொடர்ந்து வருகின்றன.